ஞானம் அடைவதற்கு தாந்திரிக் பாதையே மிகச்சிறந்த பாதை என்று ஏன் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன் என்பதை புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. நண்பர்களே, இந்த உலகத்தில் வந்து பார்த்தீர்கள் என்றால் நான் திருமணம், கணவன் மனைவி, அதாவது வந்து பார்த்தீர்கள் என்றால் நீ மட்டும் வாப்பா ஒரு மூச்சு பேச்சு பண்ணுப்பா, நீ மட்டும் வந்து கிரியா யோகம் பண்ணா நாம் நம்மை வருத்தி கொண்டு, அதாவது எப்படா இந்த மனைவிடமிருந்து இந்த குடும்ப தலைவிடமிருந்து பிரிந்து ஓடலாம் அப்படின்னு தான் ஒரு எட்டு பர்சன்ட் நண்பர்கள் இருக்கின்றீர்கள். ஒரு பத்து பேர் வந்தால் ரெண்டு பேர் தான் இல்லறத்தில் நல்லறத்தை காணுவதா இருங்க. மற்ற பேர் வந்து ஒப்புக்கு ஓடிட்டு ஆக மொத்தம் அதாவது மனைவியை மர ஆஹா சந்தோஷம் இது நல்ல குருன்னு ஓடுறாங்க, கணவனை மர ஆஹா இது நல்ல குரு, தாம்பத்தியத்தை மாதிரி இவங்க உலகத்திலேயே மிகச்சிறந்த குருன்னுன்றாங்க. ஆனால் நண்பர்களே, வள்ளுவர் காலத்திலிருந்து சிவன் காலத்திலிருந்து பார்வதி காலத்திலிருந்து நன்றாக புரிந்து கொள்ள நண்பர்களே, சிவனும் சக்தியும் ஒன்று சேராதான் மாசு, அப்படி இல்லைன்னா பீஸு. ஆகவே மனைவியை யார் கொண்டாடுகின்றார்களோ, மனைவியை யார் ஆர்ப்பரிக்கின்றார்களோ அவர்களே உலகத்தின் மிகச்சிறந்த ஆன்மீக ஞானத்தையும் வாழ்வியல் வெற்றியும் பெற முடியும் என்பதற்கு தான் நான் பல உதாரணங்கள் சொல்கின்றேன். இந்த மகளிர் தினம் வருகின்றது. அதே மாதிரி உலகத்தில் ஆர்கசம் டேன்னு ஒன்று வருகின்றது. உலகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு பர்சன்ட் பெண்கள் தான் ஆர்கசம் அடைகிறாங்க. பாக்கி பாக்கி தொண்ணூத்தெட்டு பர்சன்ட் பேர் ஆர்கசம்னானே என்னன்னே தெரியல அப்படிங்கிற மாதிரி தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க நண்பர்களே. ஆகவே இந்த தந்திரா பாதையில் உங்களுக்கு அதிர்ஷ்டம், அதாவது நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம் கடவுள் என்றால் வந்து உருவம் ஏதோ ஒரு பெரிய விஷயத்தை போய் அச்சீவ் பண்ண போறோம், அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை நண்பர்களே. இல்லறத்தை நன்றாக இருந்தால், உங்களுடைய கிரியேட்டிவ் நல்லா இருந்தால், உங்க டொபோமே நல்லா சுரந்து, உங்க பிரில்லியன்சி நல்லா இருந்தால், ஹாப்பியஸ்ட் மனிதனாக இருந்தாலே இந்த ஆனந்த வாழ்வில் எல்லா விதமான இறை தரிசனமும் கிடைக்கும். வள்ளுவ பெருந்தகை காமத்து பல அற்புதமான விஷயங்கள் சங்க இலக்கியங்களாகட்டும் தமிழ் இலக்கியங்களாகட்டும் அகநானூறாக தலைவன் தலைவியை பற்றி தான் அற்புதமாக பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். பட்டுக்கம்பளம், அதாவது தாந்திரிக் பாதை என்பது பட்டுக்கம்பளம், ராஜபாட்டை. ஆஹ் உங்களுக்கு வந்து அற்புதமான இதுல. ஆனா நம்ம என்ன பண்றோம், போய் உட்கார்ந்து சார் ஞானமுடையது கஷ்டம் சார், நான் வந்து தமிழர் மாதிரி முப்பத்தாறு வருஷம் நான் யார் நான் யார் தான் போவேன், நான் சன்னியாசம் தான் சார் போவேன், நான் மேல்மலைக்கு தான் சார் போவேன், நான் ஆசிரமத்துக்கு தான் போவேன் அப்படின்னு சொல்ற நண்பர்களே, எதுவுமே இல்லை நண்பர்களே. இந்த பூமியில் நீங்கள் எங்கிருந்து வந்தீர்கள்? படுக்கையில் தான் வந்தீர்கள். ஆகவே படுக்கையில் தான் பரம்பொருளை உணர முடியும் என்பதை தான் தந்திரா சிறப்பாக சொல்லிக் கொண்டிருக்கிறது. இதைத்தான் ஓஷோ செக்ஸ் டு சூப்பர் கான்சியஸ்ன்னு சொல்லிட்டு இருக்காரு. இதில் உள்ள டெக்னிக் இப்போ அப்டேட் பண்ணி காமசூத்ராவை யாரும் முழுமையடைப்படுத்தலை, அதை முழுமையடைப்படுத்தி இருபத்தி ஏழு வகையான டெக்னிக்காக ரொம்ப அற்புதமாக நான் அமிர்த பார்க்கடல் தியானம், ஆனந்த சயன தியானம், மயிலிறகு தியானம், கஜமுக சுவாசம், ஆனந்த சயன தியானம், சிவசக்தி ஆனந்த சயன தியானம், இப்படி அற்புதமான தியானங்களாக ஒவ்வொன்றாக கொடுத்து கொண்டிருக்கின்ற நண்பர்களே. இல்லறமே தவம், இல்லறமே ஞானம், இல்லறமே மெய்ஞானம், இல்லறமே பரம்பொருளோடு கூடிய அற்புதம்.